ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kaniworld சேனலில் இன்றைக்கி நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய போத்தீஸ்க்கு தாங்க வந்திருக்கோம். இன்றைக்கி நம்ம போத்தீஸ்லேருந்து அழகழகான புது வரவு கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்க்க போகிறோம். செம்ம செம்மையான கலெக்ஷன்ஸுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலில் அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்கவே இல்லை. இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப க்யூட்டான கலெக்ஷன்ஸ், ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸில் ப்ரீமியம் லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த ஸ்ட்ரைப்ஸில் இருக்கக்கூடிய கோரா காட்டன் சாரீ செம்மையாக கொண்டு வந்திருக்காங்க வைர ஊசியில். இந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சவங்க சீக்கிரமாக வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் வந்து பண்ணிக்கோங்க. இதில் கலெக்ஷன்ஸ் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த கலெக்ஷன்ஸ் தான் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. அவங்களுக்கான ஒரு ஸ்பெஷல் வீடியோனே வச்சுக்கோங்களேன். செமையாக இருக்குது. நல்ல ஒரு க்ரீன் கலரில் ப்ளவுஸுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த க்ரீன் கலரில் தான் வரும். அதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். இதெல்லாமே பார்த்திங்கன்னா அதே தான் உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்கும். இதுவும் கோரா காட்டன் தான். 1175 ரூபா ரேஞ்சில் வந்து இந்த கலெக்ஷன்ஸ் வந்து வந்திருக்குது. இதில் நீங்கள் கலர்ஸ் எல்லாம் கூட பார்த்திங்கன்னா இருக்குது. நான் ஜஸ்ட்டு சாம்பிள்ஸ் தான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதுலேயே வந்து மெரூன் கலர் பார்த்திங்கன்னா அதுக்கு ஆப்போசிட்லேயே இருக்குது. நம்ம க்ரீன் பார்த்தோம் இல்லையா, 1265 ரூபா ரேஞ்சில் உங்களுக்கு வந்து வைரூசியில் ரெட் கலர் சாரீ. இந்த கலர்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லா இருந்துச்சு. பார்த்த உடனே அப்படியே எடுத்துருவோம், அந்தளவுக்கு வந்து கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. 1175 ரூபா நம்ம ஃபஸ்ட் பார்த்தோம் இல்லையா, அந்த கலெக்ஷன்ஸோட இதுதான். இதில் கலர்ஸ் கூட பார்த்திங்கன்னா அவைலபிளாக இருக்குனாங்க. இது மட்டும் இல்லைங்க, இன்னொரு சாரீ உங்களுக்கு நான் காமிக்கிறேன். நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இப்போ வந்து நியூவாக வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதெல்லாமே நம்ம வந்து பார்க்க போகிறோம் ஒன் பை ஒன்னாக. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இந்த மாதிரி புது புது அப்டேட்ஸ் எல்லாமே நம்ம சேனல் வழியாக கொடுத்துட்டே இருக்கோம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய சாரீ பார்த்திங்கன்னா மங்களகிரி சில்க்குங்க. சூப்பராக இருந்துச்சு. எனக்கு பார்த்தோன்னே இந்த சாரீ நம்ம வந்து கண்டிப்பாக வாங்கிடணும் அப்படின்னு தோணுச்சு. நெக்ஸ்ட் டைம் வரும்போது இந்த சாரீ நான் வாங்கி ஆவேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். ஏன்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. அதை தொட்டு ஃபீல் பண்ணும்போதே பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு சாஃப்ட்டு, அதோட என்ன சொல்கிறது, ரிச்னஸ்ஸே வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. எனக்கு எடுத்தோடனே எல்லா கலெக்ஷன்ஸும் எடுத்துடணும்னு தோணாது. ஒரு சில கலெக்ஷன்ஸ் மட்டும்தான் வந்து தோணும். அதில் வந்து எனக்கு இந்த வைர ஊசியில் இந்த ரெட் கலர் சாரியும் பிடிச்சிது. அந்த மங்களகிரி காட்டனில் எல்லாமே பிடிச்சிது சரிங்களா. அதில் செலக்டிவ் கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இதில் வந்து ஒரு 4-5 சாரீ உங்களுக்கு நான் வந்து வியூ பண்ணி காமிக்க போகிறேன். ஏன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்குன்னு ஒரு ஐடியா வந்து கிடைக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மங்களகிரி தான். மங்களகிரியில் சில்க்கு தான். மங்களகிரி சில்கில் கலர்ஸ் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கொஞ்சம் போச்சம்பள்ளி மாதிரியே வந்து வந்திருக்கும். ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப க்யூட்டான கலெக்ஷன்ஸுங்க. சூப்பராக இருந்துச்சு. மெரூன் கலரில் வந்து பார்த்திங்கன்னா பல்லு வந்துடும். அதே உங்களுக்கு சேம் வந்து ப்ளவுஸுமே பார்த்திங்கன்னா ப்ளைனில் வந்து கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குல்ல.
அது கோரா காட்டனில் உங்களுக்கு வைர ஊசியில் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். உண்மையாகவே வந்து இந்த கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்த உடனே டக்கு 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 டக்குன்னு போக ஆரம்பிச்சிடும். அதனால் பிடிச்சதுன்னா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துருங்க. ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி ஆன்லைன் ஆர்டர்ஸ் வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் கோயம்புத்தூர் மட்டும் இல்லைங்க, வேர்ல்டு வைடு நீங்கள் எங்கே இருந்தாலுமே நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய போத்தீஸ் பிரான்ச்சில் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்க முடியும். நிறைய பேர் நினைப்பாங்க கோயம்புத்தூர் பிரான்ச்சில் போய் பர்ச்சேஸ் பண்ண முடியுமா அப்படின்னு நினைப்பீங்க. ஏன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எங்கே இருந்தாலுமே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரே இதுக்காக நம்ம ஷாப்லேருந்து நம்பர் கொடுத்துருக்காங்க. இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கான கலெக்ஷன்ஸை நீங்கள் வீடியோ கால் மூலமாகவும் நீங்கள் கலெக்ஷன்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் இதை ஸ்க்ரீன்ஷாட் நீங்கள் அனுப்பி அந்த கலெக்ஷன்ஸ் தான் வேணும்னாலும் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். நிறைய பேர் ஃபாரின்லேருந்து இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து சூப்பராக வந்து பர்ச்சேஸ் பண்ணிகிட்ருக்கீங்க. அதுவும் நம்ம போத்தீஸ் கலெக்ஷன்ஸ்னாலே ஒரு ஸ்பெஷல் தனி ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. போட்ட உடனேவே அந்த கலெக்ஷன்ஸ் வந்து ஸ்டாக் அவுட் ஆயிரும். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா எல்லாமே ப்ரீமியமாக கலெக்ஷன்ஸும் இருக்கும். அதுக்குன்னு ஒரு ஃபேன் பேஜே இருக்காங்க, சரிங்களா? அதனால் வந்து கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்குன்னா நீங்கள் யோசிக்காதீங்க, உடனே நீங்கள் வந்து ஆர்டர் வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ப்ளைனில் வந்து ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. கலருமே வந்து நல்ல ஒரு ஹைஃபையான ஒரு கலராக வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. சேம் அதே தான், அதே கலெக்ஷன்ஸ் தான் இதுவும். கலர் உங்களுக்கு கலர் காமிக்கிறேன். எல்லாமே சேம். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1500க்கு மேலே உள்ள கலெக்ஷன்ஸ் தான் நான் இன்றைக்கி காமிக்கிறது. ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. இதுலேயே உங்களுக்கு சில்க் காட்டன்லாம் உங்களுக்கு நான் ஷேர் பண்ண போகிறேன். வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணால் மட்டும் பாருங்கள். இதுவுமே பார்த்தீங்கன்னா மங்கலகிரி சில்க் தான். இது வந்து வேறு லெவலில் இருந்துச்சுங்க. இது வந்து நீங்கள் சாரியை நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா இதோட லுக் வந்து உங்களால் தெரிஞ்சிக்கவே முடியாது. அதை வியூ பண்ணி பார்த்தா தாங்க தெரியும். அவ்வளோ சூப்பராக அட்ராக்டிவான கலரில் வந்து இருக்குது. அதாவது அந்த ஸ்கெட்ச் எல்லாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு எல்லோ, அதுலேயே வந்து உங்களுக்கு ஆரஞ்சு, அந்த ஆலிவ் க்ரீன் எல்லாமே ஆட் ஆன மாதிரி இருந்துச்சு. ப்ளூ கலர், அதாவது மயில் ப்ளூன்னு சொல்லுவோம் இல்லையா, மயில் கலர், அந்த மாதிரியான ஒரு ப்ளூவில் சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷனோடு கொடுத்துருந்தாங்க. பல்லு அண்டு ப்ளவுஸ் ரெண்டுமே வந்து சேம் வந்து ஒரே மாதிரியான கலர்ஸில் வந்து கான்ட்ராஸ்ட்டாக வந்து கொடுத்துட்றாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அடுத்த மங்களகிரியில் வந்து இதை தான் வந்து நான் உங்களுக்கு வியூ பண்ணி காமிக்க போகிறேன். வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்காக இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம போத்தீஸ்லேருந்து நீங்கள் வேறு ஏதாவது கலெக்ஷன்ஸ் பார்க்கணும் அப்படின்னாலுமே நீங்கள் ஃபீட்பேக் வந்து கமெண்ட்டில் கொடுக்கலாம். நான் கட்டாயம் அடுத்த வீடியோ நான் வந்து எடுக்கும்போது உங்களுக்கான கலெக்ஷன்ஸை நான் வந்து செலக்ட் பண்ணியே வந்து நான் போடுவேன். ஏன்னா நிறைய பேர் வந்து சுடிதார் போடுங்கக்கான்னு சொன்னீங்க, சாரீஸில் வந்து பட்டு அந்த மாதிரி காமிங்க, பியூரில் காமிங்க அப்படின்னு சொன்னீங்க. அவங்களுக்காகவே நம்ம வந்து என்ன நம்மளோட சப்ஸ்கிரைபர் கேட்குறாங்களோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து ஒவ்வொரு கலெக்ஷன்ஸையும் வந்து நம்ம ஷேர் பண்ணுறோம். அதே போல் உங்களுக்கும் நம்ம போத்தீஸ்லேருந்து ஏதாவது கலெக்ஷன்ஸ் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டால் கண்டிப்பாக ஃபீட்பேக் வந்து கமெண்ட்டில் கொடுங்க. நான் வந்து அடுத்த ஷூட் நம்ம போகும்போது நம்ம போத்தீஸ்லேருந்து அந்த கலெக்ஷன்ஸை வந்து நம்ம வந்து எடுத்துடலாம். உங்களுக்காகவே டெடிக்கேட்டடாக அந்த வீடியோ வந்து நான் போட்டுருவேன், சரிங்களா? அவ்வளோ சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம போத்தீஸில் வந்து இருக்குது, நிறைய இருக்குங்க. நான் அடுத்த வீடியோவில் எத்னிக் வேறு தான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். அடுத்த வீடியோக்காக வெயிட் பண்ணுங்கள். அந்த கலெக்ஷன்ஸ்லாம் வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க, நிறைய ஆஃபர்ஸும் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் வந்து அந்த வீடியோக்காக நீங்கள் கட்டாயம் வெயிட் பண்ணலாம். ஏன்னா அவ்வளோ சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் வந்து அதில் இருக்குது, சரிங்களா? அதை தான் நான் ஃபஸ்ட் பண்ணலான்னு நினச்சேன். இருந்தாலும் மங்களகிரி சில்கை வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் மங்களகிரி சில்கை வந்து நான் ஃபஸ்ட்டு இந்த வீடியோவாக நான் போட்டிருக்கேன். நிறைய இருக்குதுங்க நம்ம ஷாப் பொறுத்த வரைக்கும். டிஃப்ரெண்ட்டான அந்த நேம்க்காகவே வந்து நம்ம வாங்கலாம். அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. நீங்கள் டிஷ்யூவில், சாஃப்ட் சில்கில் எது பார்த்தாலுமே வந்து அஃபோர்டபுளாக ப்ரீமியமாக இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் மட்டுமே வந்து கொடுத்துட்ருக்காங்க நம்ம போத்தீஸ்லேருந்து. நம்ம ஷாப்பில் பர்ச்சேஸ் பண்ணுறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.